ஹலோங்க, எங்கள் வீட்டு கிச்சனில் இருக்க ஒரு ஷெல்ஃபில் இந்த மாதிரி தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். முக்கியமாக எனக்கு வீட்டுக்குள்ளே இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். தோட்டத்துக்குள்ளேயே குடியிருக்கணும்னு ஆசை தாங்க. பட் அது முடியல அப்படின்னா நம்ம வீட்டையே தோட்டமாக மாற்றிடலாங்க. இது வந்து கற்பூரவள்ளிங்க. வீட்டுக்குள்ளே வச்ச நல்லா வளர்ந்துருக்கு. பட் இது வெயில் படணும் தான். காலையில் வந்து இது கதவை திறக்கும்போது கிழக்கு வாசலுங்கிறதுனால வெயில் நல்லா வரும், அதனால கூட வளர்ந்துருக்கலாம். கிச்சனில் டைனிங்க்கு பக்கத்தில் தான் இந்த ஷெல்ஃப் இருக்குது. நான் க்ராசரி அது இதுன்னு இங்கே வைக்காமல் ஒரு பக்கம் நமக்கு அழகாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் இருக்க திங்ஸை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மேலே ஒரு சாமி படம் வச்சுருக்கேன். அதுவுமே எக்ஸ்ட்ரா இருந்த சாமி படம் தான். பூஜா ரூம் ஷெல்ஃப்லேயும் இதே மாதிரி ஒன்று இருக்குது. இது எக்ஸ்ட்ரா இருந்தது இங்கே வச்சுட்டேன். கிழக்கு வா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டு நல்லா வளருது. பக்கத்துலேயே ஒரு புத்தாங்க கண்ணாடி கிளாஸ் மேலே வச்சுருக்கேன். இதுக்காகலாம் ஒரு ஆர்கனைசர் வாங்கலை, இருக்கிறத வச்சு நம்ம ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். முடிஞ்ச அளவுக்கு ஆர்கனைசர் வீட்டில் இருக்கிறத வச்சு ரெடி பண்ண பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா தான் பர்ச்சேஸ் பண்ணுவேங்க.